நிர்வாகிகளுடைய குழந்தைகளுக்கு பாராட்டி இளம் தலைமுறையினரை பொன்னாடை போற்றி கௌரவிக்க இருக்கிறோம். இவங்கெல்லாம் நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவுடைய வருங்கால தூண்கள். அவர்களை இந்த சஷ்டி குழும மேடையில் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம்.
ம். உண்மையிலேயே வர சொன்னாங்களா?
हुकुम टाइगर का हुकुम. இங்க மூணாவது ஒருத்தன் இருப்பானே.
திரு வாழ்த்துரை வழங்கிய திரு ஏடி சக்திவேலன் சார் அவர்களுக்கும் திரு ஜி வெங்கட்ரமணா சார் அவர்களுக்கும் தலைவர் வளர்ச்சி தினேஷ் ராஜா அவர்கள் கௌரவப்படுத்தி நினைவு பரிசு வழங்குவார்கள்.
அடுத்து செட் சி மாணவர்கள்
செட்சி அனௌன்ஸ் பண்ணிடலாம்ல? ஆ,
மாணவர்கள் சான்றிதழ் பெறுவதற்கு மேடைக்கு வருமாறு மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடை மேடைக்கு அருகில் வருமா?
செட் சி மாணவர்கள் மேடைக்கு அருகே வரவும். அதே மாதிரி மாணவர்கள் யாராவது பேச விரும்பினால் மேடைக்கு வாங்க, இல்லைன்னா அப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தர் பேராக கூப்பிடுவோம். மேடம் வாங்க. அதாவது நீங்கள் கீழே இருந்தே பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். யார் கீழே இருந்து அதிகம் பேசிகிட்டு இருக்கீங்களோ அவங்கள தான் நாங்கள் மேலே கூப்பிடுவோம்.
ஜோதிட கருத்துக்களும் பேசிக்கலாம், உங்களுடைய கருத்துக்களும் சொல்லிக்கலாம்.
ஜோதிட கருத்துக்கள் மற்றும் வல்லரசு தினேஷ் ராஜா ஐயாவுடன் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை மேடையில் வந்து பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வாங்க. வாங்க மேடம், வாங்க பேச.
அடுத்து லதா மேடம் வர சொல்லி.
லதா மேடமா?
ஆ ரெண்டு
அடுத்ததாக லதா மேடம் அவர்கள் மேடைக்கு வர தயாராகவும்.
உங்களுடைய கருத்து, சாரோட சப்ஜெக்ட்டு, நீங்கள் பார்த்த அனுபவம், ஜோதிட சார்ந்த கருத்துக்கள் எதாவது இருந்தாலும் சொல்லலாம். இந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவம்.
என்ன சொல்லணும்? எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பேசிக் நாலேஜ் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தேன். யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு சார்ஸ்லாம் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு சும்மா பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைமும் ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது நிறைய கற்றுக்கிட்டேன் நான். நம்மளுடைய லைஃப் ஏன் இப்படி போகுது, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற டைமில் ஒன்று ஒன்றா அதுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் சரி எல்லா கிளா ஒரு ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணேன். ஒரு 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 கிளாஸ்லேயும் ஒரு ஒரு விஷயம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம், நிறைய இருக்குது. ஆனால் கால் பங்கு கூட நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளுடைய லைஃப்பை எப்படி கொண்டு எல்லாமே ஒரு லைனில் சொல்லிட முடியாது, யூஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது. நிறைய இருக்குது, இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. கடல் அளவு நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் கற்று நீந்த கற்றுக்கிட்ட மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன் நான் கிளாஸஸ் ப படித்ததில். இன்னும் என்ன சொல்கிறது தெரியல. எல்லாருமே நிறைய படிச்சிருக்கீங்க, உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டியது இல்லை. எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் தான், அதனால் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இவ்வளோ நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். அது மாதிரி நிறைய இடத்துலேருந்து எல்லாரும் இன்றைக்கி.